ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நல்லதையெல்லாம் செய்து தருவதற்காகவே இந்த karuppan உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் எதை நீ பெரிதாக நினைக்கின்றாயோ அதை நீ இழக்கப் போகின்றாய். இழக்க வேண்டுமா என்று நினைத்து அவசரப்படாதே. இந்த அப்பனின் வாக்கினை முழுமையாக கேள். உன்னுடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் வருத்தங்களையும் பிரச்சனைகளையும் தான் நீ பெரிதாக நினைத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? தினமும் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய் அல்லவா? அதனால்தான் எனது அருளால் உனக்கு தேவையில்லாத அத்தனை விஷயங்களையும் உன்னை இழக்க வைக்கப் போகின்றேன். அதற்கு பிறகு நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் உனக்கு சுலபமாக கிடைக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, உனக்கு தேவையான சந்தோஷத்தையும் மன நிம்மதியையும் பண வரவையும் எதிர்பார்த்த நல்ல வேலைகளையும் சந்தோஷத்தோடு பெற வேண்டிய காலம் வந்துவிட்டது. உன்னை காயப்படுத்தும் உறவுகளை நினைத்து நீ வருந்தி கொண்டு இருக்காதே. அந்த காயங்களை அத்தனையும் ஆற்றுவதற்காகத்தான் உன் அப்பன் நான் இருக்கின்றேன். எதற்காக நீ கலங்கி நிற்கிறாய்? என் தங்கமே, ஒவ்வொரு உறவும் உனக்கு வேதனைகளையும் சோதனைகளையும் கொடுத்து நாள்தோறும் உன்னை சங்கடப்படுத்தினாலும் நீ மனதில் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என் கருப்பண்ணசாமி இருக்கின்றார். அவர் இருக்கும் பொழுது நான் எதற்காகவும் கவலைப்பட மாட்டேன். என்னுடைய வழியில் நான் நல்லதை மட்டுமே செய்து கொண்டு இருப்பேன். நல்லதை மட்டுமே நினைத்து கொண்டு இருப்பேன். அதற்காக என்னை ஏமாளி என்றோ பிழைக்க தெரியாதவன் என்றோ யார் சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை. நான் தர்மத்தின்படி நியாயத்தின்படி தான் நடந்து கொள்வேன் என்று நீ உண்மையாக இருக்க வேண்டும். என் தங்கமே, இப்படியெல்லாம் ஒருவரால் நியாயத்தின்படியும் தர்மத்தின்படியும் இருந்துவிட முடியுமா என்றால் நிச்சயமாக முடியும். உன் அப்பன் எதற்காக அதை சொல்லுகிறேன் என்றால், தீய வழியில் முறைகேடாக உனக்கு கிடைக்கின்ற எந்த ஒரு செல்வமும் நிரந்தரமாக இருக்காது. உன்னை எப்போதும் ஒரு குற்ற உணர்ச்சி வந்து உன் மனதை காயப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். அதனால்தான் உனக்கு எது கிடைத்தாலும் அது நேர்மையான வழியில் கிடைத்தால் உன்னை வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாக மன நிம்மதியோடு உன்னை இருக்கச் செய்யும் என்பதை நீ மறந்து விடாதே.
நல்லதை மட்டுமே நினைத்து கொண்டு நான் என் பாதையில் செல்லப் போகிறேன் என்று நீ தெளிவோடு இருக்க வேண்டும். நிச்சயம் இதனை நீ சொல்ல சொல்ல அந்த அற்புதம் உன் வாழ்க்கையில் நிகழ்ந்து விடும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். உன்னை பற்றி தவறாக கேலி பேசும் மனிதர்களை நீ ஒருபோதும் கண்டுகொள்ள வேண்டாம். அதனால் யார் என்ன சொன்னாலும் வருத்தப்படாதே. மற்றவர்களை எதிர்பார்த்தும் நீ நிற்காதே. மற்றவர்களின் போலியான அக்கறையை நம்பி நீ ஒருபோதும் ஏமாந்து விடாதே. அவர்கள் அக்கறை காட்டுவது எதற்கு தெரியுமா? உன்னை வேறொரு இடத்தில் மட்டம் தட்டி பேசுவதற்காகத்தான் என்பதை புரிந்து கொள். உண்மையான அக்கறை காட்டுவது போல நடித்துவிட்டு வேறொரு இடத்தில் நான் இல்லாவிட்டால் இவர்களால் இதை செய்திருக்க முடியாது, இவர்கள் பிழைத்திருக்கவே முடியாது, என்னாலேயே இவர்கள் இன்னும் நடமாடிக் கொண்டிருக்கின்றார்கள் என்றெல்லாம் பேசுவது எந்த வகையில் நியாயம்? இது எல்லாம் போலியான அக்கறை என்பதை புரிந்து கொள். இது எந்த வகையிலும் சேராது என்பதையும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட உலகத்தில்தான் இப்பொழுது நீ இருக்கிறாய். என் தங்கமே, உனக்கான சோதனைகள் எல்லாம் உன் மனதை குழப்புவதற்காகவும் உன்னுடைய தைரியத்தை குறைப்பதற்காகவும் தான் உன்னை சுற்றி இருப்பவர்களால் உனக்கு நடந்து கொண்டிருக்கிறது. உனக்கு அத்தனை சோதனைகளை கொடுத்தது நன்மைக்குத்தான். இந்த அப்பன் சொன்னபடி உன்னுடைய திறமைகளை நீ வளர்த்து கொள்ள வேண்டும். சோதனைகளை கடந்து செல்லாமல் உன்னால் சாதனைகளை ஒருபோதும் சாதிக்க முடியாது. அது மட்டுமல்ல, உனக்கு மன உறுதியும் பொறுமையும் மிக மிக முக்கியம் என்பதை புரிந்து கொள். வானத்தை எத்தனையோ கருமேகங்கள் சூழ்ந்தாலும் சூரியனை ஒருபோதும் மறைத்து வைக்கவும் ஒளித்து வைக்கவும் முடியாது. அதுபோலத்தான் உனக்கு எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே இருந்தாலும் உனக்குள்ளே இருக்கக்கூடிய அசாத்தியமான திறமைகளை நீண்ட நாட்கள் மறைத்து வைத்திருக்க முடியாது. உனக்கான சோதனைகள் வரும்போது அதிலிருந்து போராடி நீ மீண்டு வர வேண்டும். என் தங்கமே, அதன் மூலமாகத்தான் உன்னுடைய வாழ்க்கை பிரகாசமாக மாறப்போகிறது. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய குடும்பங்களும் உன்னை பார்த்து பொறாமைப்படும்படி நீ வாழ்ந்து காட்டப் போகிறாய். எல்லோருடைய வாழ்க்கையிலும் வசந்த காலம் ஒன்று வரும் அல்லவா? அந்த வசந்த காலம் உனக்கு கூடிய விரைவில் வரப்போகின்றது. அதற்கு உன் வாழ்க்கையில் நீ ஒன்றை இழக்கப் போவதால் மட்டுமே அது உனக்கு கிடைக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் அழகு பிள்ளையே, எப்படியெல்லாம் உன் வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்று நினைத்தாயோ, கனவுகளை கண்டாயோ, அதையெல்லாம் நீ வாழ்ந்துவிட வேண்டும் அல்லவா?
யாரோ எது வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும். நீ எப்பொழுதும் போல உன்னுடைய வேலைகளை செய்து கொண்டே இரு. உனக்கு மன உறுதி இதுபோன்று செய்வதால் மட்டுமே கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் மன நிம்மதியோடு எல்லா செல்வங்களும் உடல் நலமும் நீ பெற வேண்டுமானால் இதையெல்லாம் இழக்க வேண்டும் தெரியுமா? எல்லோரையும் கண்மூடித்தனமாக நம்பிக்கொண்டிருக்கிறாயல்லவா? அந்த கண்மூடித்தனமான நம்பிக்கையை நீ இழக்க வேண்டும். யாராக இருந்தாலும் சரி, எந்த செயலாக இருந்தாலும் சரி, உன்னுடைய நன்மை இருந்தால் மட்டுமே நீ அதை நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். இதுவரை உன்னை சுயநலத்திற்காக பயன்படுத்தி கொண்ட சில மனிதர்களை ஒருபோதும் நீ நம்ப வேண்டாம். அது மட்டுமல்ல, உன்னுடைய முன்கோபத்தையும் நீ இழக்க வேண்டும். நீ அவசரப்பட்டு கோபத்தால் நிறைய வார்த்தைகளையும் பேசிவிடுகின்றாய். அதற்கு பிறகு நீ வருந்தினாலும் அந்த கோபம் உனக்கு கூடவே கூடாது. பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்பது போல பொறுமையோடு இருந்தால் நீ சாதிக்கலாம். அதற்காக உன் அப்பன் உன்னை ஊமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. தவறு என்று தெரிந்தால் என் தங்கமே, அதை தைரியமாக தவறு என்று சொல்ல பழகிக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, சில நேரங்களில் எப்படி பக்குவமாக சொல்ல வேண்டுமோ அப்படியும் நீ சொல்ல தெரிந்திருக்க வேண்டும். சுயநலத்திற்காக உன்னை தேடி வரும் போலியான அன்பை நீ இழந்துவிட வேண்டும். ஏன் என்று சொன்னால் உன்னால் அவர்கள் மட்டுமே பயன்பெறுகிறார்கள், உனக்கு அதிலே ஒரு பயனும் இல்லை. இதில் ஏற்கனவே நீ அனுபவப்பட்டு இருக்கிறாய் என்பதையும் நினைவில் வைத்துக்கொள். உனக்கு ஏதேனும் ஒரு கஷ்டம் என்று வந்தால் ஆறுதலாக ஒரு வார்த்தை கூட பேச முடியவில்லை என்று சொன்னால் அந்த அன்பு எதற்கு? அப்படிப்பட்ட போலியான அன்பு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஒருபோதும் தேவையில்லை. என் தங்கமே, சில பிள்ளைகளுக்கு கூச்சம் இருக்கிறது. அந்த கூச்சத்தையும் நீ இழக்க வேண்டும். கூச்சத்தோடு இருப்பதால் தான் தன்னம்பிக்கையும் தைரியமும் குறைகிறது. அதனால்தான் உன்னால் எதையும் எளிதாக பேசிவிட முடிவது இல்லை என்பதை புரிந்து கொள். இந்த கூச்சத்தை நீ வளர்த்து கொண்டே சென்றால் உனக்கு தாழ்வு மனப்பான்மை மலை போல உருவாகிவிடும் என்பதை மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, இந்த அப்பன் சொன்னவற்றையெல்லாம் நீ இழந்து விடும் பொழுது உனக்கான வாழ்க்கை இங்கே ஆரம்பமாகிறது. என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.